வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான வினாக்கள் தான் 11ஆம் வகுப்புக்கு நான் புணர்ச்சி விதியிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். பாருங்கள். 27வது கேள்வி, புறந்தருதல் எப்படி பிரிக்கலாம்? புறம் கூட்டல் தருதல் அப்படின்னு பிரிக்கலாம். நிலைமொழியிலேருந்து இம்மு வந்து இறுதி எழுத்து இருக்குது. அப்போ இது என்ன விதி? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவம் என்ற விதிப்படி, மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பவம் என்ற விதியும், வன்மைக்கு இனமான திரிபவம் என்ற விதிப்படி அந்த இடத்துல அந்த ஃபஸ்ட்டு விதி வந்து மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி இம்மு வந்து நீங்கிருது. அதுக்கப்புறம் வந்து வன்மைக்கு இனமான திரிபவம் என்ற விதி, வன்மை என்னது வல்லின எழுத்துக்கு இனமான எழுத்து வந்து அந்த இடத்துல இந்து வந்து தோன்றுது. அப்போ புறங்கூட்டல் தருதல், புறந்தருதல் என புணர்ந்தது. அடுத்தது 28வது கேள்வி, காலத்தச்சன். இது என்ன? காலம் கூட்டல் தச்சன் நம்ம பிரிக்கலாம். இதில் வேறு மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி அந்த இம்மு நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து இத்து வந்து அந்த இடத்துல வந்து வருது. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி இம்மு நீங்கி ஒற்று அழிஞ்சிட்டு அந்த இடத்துல இத்து வந்து தோன்றுது. காலத்தச்சன் என புணர்ந்தது. அடுத்தது 29வது கேள்வி, உழுதுழுது, உழுது கூட்டல் உழுது, உழுது கூட்டல் உழுதுன்னு நம்ம பிரிக்கலாம். நிலைமொழியில் குற்றியலுகர சொல் இருக்குது. அப்போ உயிர்வரின் குரல் மெய்விட்டோட என்ற விதிப்படி அந்த இத்து மெய்யை விட்டுட்டு ஊ நீங்கிரு. அதுக்கப்புறம் வந்து இத்து கூட்டல் ஊ து உழுது உழுது, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி புணர்ந்தது, உழுது உழுது என புணர்ந்தது. அடுத்தது 30வது கேள்வி, பேரழகு, பெருமை கூட்டல் அழகுன்னு நம்ம பிரிக்கலாம். ஈறுபோதல் விதிப்படி முதல் விதி வந்து ஈறுபோதல் விதிப்படி மைய கெட்டிடம். அதுக்கப்புறம் வந்து பெரு கூட்டல் அழகுன்னு நம்ம எழுதிட்டு ரெண்டாவது விதி வந்து ஆதி நீடல் என்ற விதிப்படி அந்த ஆதின்னா முதல் எழுத்து நீண்டு வரும். பெரு அப்படின்றது பேரு கூட்டல் அழகுன்னு நம்ம எழுதணும். அடுத்தது மூன்றாவது விதி வந்து இணையவும் என்ற விதிப்படி அந்த உகரம் கெட்டது, அந்த இரு கூட்ட ரு, அதை ரூ வந்து இரு கூட்டல் ஊன்னு நம்ம பிரிச்சோம்னா அந்த உகரம் ஊ வந்து கெட்டிடும், அந்த மெய்யை விட்டுட்டு அது கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து பேர் கூட்டல் அழகு. அப்போ நிலைமொழியில் மெய்யெழுத்து வருமொழியில் உயிரெழுத்து இருந்தாலே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ன விதிப்படி என்ன விதி? பேரழகு என உணர்ந்தது.